చూసేవాళ్ళు మరిన్ని వీడియోల కోసం సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి షేర్ చేయండి చెప్పిన అర్జేత ఇ నెల్లూరు చెప్తున్నా

அந்த அந்த வந்தாத்த முப்பைவே செட்ல சாக்குந்தா நெல்பி முப்பை வேலை அடிகிறேன் எந்த கா எந்த அடி சுப்பு பரவாயில்லை இரவ் ஏழு ఎవరున్నా గోరంట్లేవా ఎంత చెప్తుంది అయిపోయి ఎంత చెప్తుంది ఇరవై నాలుగు ఇరవై నాలుగు పెద్దది ఉంది యాభై వేలైనా అన్నీ చల్లసాగట్టు ఇరవై నాలుగు వేలు ಎಂತ ಕಡಿ ಇರೂ ಮರ ಪೈನೈಟ್

எத்தான் இரவை நாலு விலை எது இரவை எழுது வே நெல் எடுத்துனா எந்த முப்பை ரெண்டு வை சைஜ் பட்டாண்டோ முப்பது ரெண்டு வேட்டிடுதான் பதினேழு கதா மழை இங்கே மாட்டாடி இச்சேன் அது ஃபீ பே கல்லா வேறே தெளிப்போத்தை ரொம்ப து ஏதோ விதங்க பீகே அந்த மெத்தபடி பிள்ளை மண்டே பிள்ளை மெத்தவனா இரவு வந்து ஆப்பா பதினேழு பதினேழு வேல ஏழு வந்தா அண்ணா ஏன் செஞ்சு அது அடிக்கிறா எந்த கடுகு ನಾಳ ನೀಟು ಇರೋ ರೆಂನನ್ನರ ಅಯ್ತೆ ಇಚ್ಛೆ ತರ ಪದ ಐದು ವೇಳೆ ಐದು ವಡಿಗಿದೆ ಅಡುಗೆ ತೀ ಅಂತ ಕೂಡ ಪದ ಐದು ಪದೈದು ಇಲ್ಲಿ ಎಷ್ಟು ಮಾತನಾಡಿದು ಚಪ್ಪು வந்து பதினாப்பினா ஜத்த ఎందుకు వినా ఇవాళ్ళ ఆరున్నర బేరము నాలుగు పైన ఇవ్వండి చెప్పిన చెప్తున్నా చెప్ప பதாறுவெல மூணு வந்தா கம்பின ரேட்டு எத்தப்பண்ணா அடிக்கிறாரு எங்க சொல்வேறு பதிமூறு வேலை ஜொத்தா जुत्ता <coughs> न <tano>, eh? <coughs>